Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி கருவேப்பிலை பொடி பண்ணிடலாங்க. அதுக்கு கருவேப்பிலைக்கு பொடி செய்கிறதுக்காக தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கலாங்க. எந்த கப்பில் வந்துங்க நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப் எடுத்துக்கங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப்பு தலைதட்டை உளுந்த பருப்பு போட்டுக்கிறேங்க. அதே கப்பில் அரை கப்பு கடலப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதே கப்பில் கால் கப்பு அரை கப்பு கடலப்பருப்பு எடுத்துகிட்டு இதே கப்பில் கால் கப்பு அடுத்தது பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதே கப்பில் கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டு தடவை நான் சொல்கிறேன் எல்லாமே. பூண்டு வந்துங்க 10-12 பூண்டு வந்துங்க தட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து 10 வரமிளகா போடுறேங்க. 10-12 வரமிளகா கூட நல்லா காரமாக வேணுன்னா எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்துங்க எண்ணெய் எல்லாம் ஊற்ற வேண்டாங்க, வடைச்சட்டியில் வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா நான் 10 ரூபாய்க்கு வாங்கிங்க. வீட்டிலையே நம்ம நிழலில் காய வச்சா போதுங்க, வெயிலில் காய வைக்க வேண்டாம். நான் வீட்டிலையே பாருங்கள் ஒரு வாரம் நல்லா காய வச்சுட்டேங்க. 10 ரூபா கருவேப்பிலை வாங்கிக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வறுக்கறதுக்கு போயிடலாங்களா? வாணலி வச்சு எல்லாம் ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுக்கணுங்க. ஃபஸ்ட்டு உளுந்த பருப்பு போட்டு நல்லா வறுத்தரலாங்க. இதனால் கருவேப்பிலை பொடி வந்துங்க நன்மைகள் என்னென்னு பார்த்தலாம். கருவேப்பிலை பொடி வந்துங்க செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சிவப்பணுக்களை அதுக்கு அதிகரிக்கிறது, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது, கொழுப்பை குறைக்கிறதுங்க. அதே மாதிரி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது மற்றும் புற்றுநோயை தடுக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. இதில் வந்து வைட்டமின் ஏ, சி மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளதால் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இப்போ உளுந்து பருப்பு மட்டும் போட்டு அப்படியே வறுத்துட்டே வாங்க. அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்துங்க பொன்னிறம் வந்து ரொம்ப பொன்னிறம் ஆயிடக்கூடாது. நல்ல கம கமன்னு வாசனை வருங்க. கல்லீரலில் உள்ள கழிவுகளை நீக்கி சிறுநீரகங்களின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது இந்த கருவேப்பிலை பொடி. பித்தத்தை சீராக்குகிறது, இரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து ஹீமோகுளோபினை உயர்த்த உதவுகிறது கருவேப்பிலை பொடிங்க. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை நீக்க உதவுகிறது. இதய நோய்கள் மற்றும் மாரடைப்பு அபாயத்தை குறைக்க இந்த கருவேப்பிலை பொடி ரொம்ப உதவியாக இருக்குங்க. இதில் உள்ள கார்பசோல் ஆல்கலாய்டுகள் ஃப்ரீ ரேடிக்கல்களை அழித்து புற்றுநோயை தடுக்க உதவுகிறது கருவேப்பிலை பொடிங்க. உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது கருவேப்பிலை பொடிங்க. அடுத்தது உளுந்து பருப்பு எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுட்டுங்க. அடுத்தது கடலப்பருப்புங்க. கடலப்பருப்பு நல்லா வணக்கலாங்க. அரை கப்பு போட்டிருக்குங்க. ஒரு கப்பு உளுந்து பருப்புனா ஞாபகம் வச்சுங்க, அரை கப்பு கடலப்பருப்பு போடுங்க. அதையும் நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க. இதில் வந்துங்க வைட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்புச்சத்து போன்ற சத்துக்களை வழங்குகிறது கருவேப்பிலை பொடிங்க. கருவேப்பிலை பொடியை சாதத்துடன் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து பிசைந்து சாப்பிடலாம். இந்த நன்மைகள் கருவேப்பிலையின் பாரம்பரிய மருத்துவ பயன்பாடுகள் மற்றும் பொதுவான ஊட்டச்சத்து விவரங்களை பெறப்பட்டவை. இவ்வளவு பயனுள்ள இந்த கருவேப்பிலை பொடியை செஞ்சிடலாங்க. அடுத்தது பொட்டுக்கடல கால் கப்புங்க. மெஷர்மெண்ட்டு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்புலேயே எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி அரைங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகாய் கூட்டிக்கிறீங்க. நான் இந்த அளவு செய்யும்போது 10 வரமிளகா 12 வரமிளகா போட்டிங்கன்னா போதும் காரத்துக்கு. பொட்டுக்கடலையும் வறுத்துங்க. அதையும் எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. அடுத்தது அதையும் தட்டில் மாற்றிட்டு அதே வாணலி வச்சு பூண்டை நல்லா வணக்கலாங்க. நல்லா வறுத்துக்குங்க. 10 12 பூண்டு, நான் ஒரு பூண்டு முழு பூண்டு நான் தட்டி போட்டுக்கிறேன். அப்படியே தோலோடையே போடுங்க, நல்லது தாங்க உடம்புக்கு. பூண்டெல்லாம் தோலோடு தான் ரசத்துக்கு எதுக்கு சேர்க்குறதா இருந்தாலும் தோலோடு சேருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை தட்டிட்டு அந்த தோல் எடுக்கிறனாலும் நீங்கள் தோல் எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய பூண்டில் இருந்ததுன்னா தோல் எடுத்துடுங்க, சின்ன பூண்டுன்னா தோல் எடுக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா வறுத்துட்டுங்க. இதையும் தட்டில் போட்டு ஆற வச்சிடலாங்க. எல்லாமே ஆற வச்சுங்க. நான் 5 நிமிஷம் வெயிலில் எடுத்து வச்சுட்டு தான் அரைப்பேங்க. அடுத்தது எடுத்து தட்டில் மாற்றிட்டு அதே வாணலியில் வரமிளகா போட்டுக்கலாங்க. வரமிளகாயும் ஒரு நிமிஷம்தாங்க வறுக்கணும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை. வறுத்துட்டு நீங்கள் பொடியை வந்து கருவேப்பிலையிலே வரமிளகாயிலையும் போடலாங்க, கல்லுப்பு இதுலேயே போட்டுக்கலாங்க. எல்லாமே சிம்மில் வச்சு தாங்க வறுக்கிறேன். வைட்டமின்கள் நிறைந்தது, தாதுக்கள் நிறைந்தது. அதை எடுத்து உப்பு போட்டுட்டு அதை எடுத்து தட்டில் மாற்றிட்டு அதே வாணலி வச்சு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
காம்பு கீது இருந்ததுன்னா எடுத்துருங்க. காஞ்ச பிறகு ஏதாவது கொஞ்சம் நஞ்ச காம்பு கூட இருக்குங்க. நாம் வந்துங்க உதிரியாக உருவி போட்டு நெகிழில் காய வைங்க. இதில் காய வச்சிடாதீங்க, வெயிலில் காய வச்சிடாதீங்க கருவேப்பிலையை. நெகிழில் நான் வந்துங்க ஒரு வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு வறுத்துட்டேங்க. அவ்வஞ்சு ரூபாய்க்கு தனித்தனியாக வாங்கிங்க. நல்லா காய வச்சுட்டு தான் நான் வந்துங்க வணக்கிறேங்க. எதுவுமே எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. வெறும் வாணலி சூட்டில் தான் நாம் எல்லாமே வறுக்கணுங்க. உப்பு வந்து நீங்கள் கருவேப்பிலை போட்டாலும் சரி, இல்லை வரமிளகாயில் உப்பு போட்டும் இது பண்ணிக்கலாங்க. நான் கருவேப்பிலையில் உப்பு போடுறேங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வறுக்கும்போதே எல்லாத்துலேயுமே மணம் வருங்க உங்களுக்கு. உளுந்து பருப்பாகட்டும், கடலப்பருப்பாகட்டும், பொட்டுக்கடலையாகட்டும், நீங்கள் வறுக்கும் போதே மணம் வந்துச்சுன்னா டக்குன்னு இறக்கிடுங்க. லைட்டாக பொன்னிறமானால் போதும், ரொம்ப கரு ஊற்றக்கூடாது. கருவேப்பிலையும் வறுத்தாச்சுங்க. எடுத்து அதையும் தட்டில் எல்லாம் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், தட்டில் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சு அதையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடிச்சிட்டு வந்துடலாங்க. பொடிச்சிட்டு வந்து அதையும் நம்ம ஒரு தட்டில் மாற்றிட்டு சூடு ஆறுன பிறகுதான் எடுத்து நம்ம பவுலில் மாற்றணுங்க. இதையும் நான் தட்டில் பொடிச்சிட்டு வந்துட்டுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக பொடிச்சுக்குங்க. இல்லை பருவருன்னு வேணுனாலும் ஓரளவுக்கு, ரொம்ப நெகு நெகுன்னு இல்லாமல் ஓரளவுக்கு பருப்பருன்னு அரைச்சிக்குங்க. காய போட்டு எடுத்து பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை தட்டிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye friends. பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 10 நாளைக்கு நல்லா சாப்பிட்லாங்க.